புதுச்சேரியில் நடந்த 3 பேர் கொலை வழக்கில் ரவுடி சத்யாவின் காதலி உட்பட மூவரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி ரெயின்போ நகரில் கடந்த 14ஆம் தேதி பிரபல ரவுடி மகன் ரிஷி, திடீர் நகரை சார்ந்த தேவா, ஜே ஜே நகரை சார்ந்த ஆதி ஆகிய 3 இளைஞர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான பிரபல ரவுடி சத்யா உட்பட 10 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் கொலைக்கு உடந்தையாக இருந்த ரவுடி சத்யாவின் காதலி வம்பாக்கரபாளையத்தை சார்ந்த சுமித்ரா, பெரியார் நகரை சார்ந்த ஆபிரகாம், டிவி நகரை சார்ந்த ஹரிஷ் பிலாஸ் ஆகிய மூவரை பெரியகடை போலீசார் கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்டுள்ள சுமித்ரா 2 மாத கர்ப்பிணி என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் கத்தியை காட்டி மிரட்டிய முன்னாள் ரவுடியை போலீசார் கைது செய்தனர். ஒதியஞ்சாலை தாவிதுபேட் ரயில் பாதை அருகே கத்தியுடன் மர்ம நபர் ஒருவர் பொதுமக்களை மிரட்டுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் சப் இன்ஸ்பெக்டர் பிரபு தலைமையிலான போலீசார் சென்று கத்தியுடன் திரிந்த வானரப்பேட்டை ராசு உடையார் தோட்டம் சூர்யா என்கின்ற ஐயப்பன் வயது 35 என்பவரை கைது செய்தனர். சூர்யா மீது 2 கொலை வழக்கு, ஒரு வெடிகுண்டு வீசிய வழக்கு உள்ளது. சூர்யாவை கைது செய்த போலீசார் வீச்சறிவாளை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் டீ கடை முன்பு பட்டா கத்தியுடன் ரீல்ஸ் எடுத்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் தொழிலதிபர்களை மிரட்டி ரவுடிகள் சிலர் மாமூல் வசூலிக்கின்றனர். யார் பெரிய ரவுடி என்பதை நிரூபிக்க ரவுடி கும்பலுக்குள் அடிக்கடி மோதல் ஏற்பட்டு ஒருவரையொருவர் வெட்டி கொலை செய்வது நடக்கிறது. ரவுடிகளின் கூட்டாளிகள் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குகளில் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் போஸ்ட் கொடுப்பதும் ரீல்ஸ் வெளியிட்டும் வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றிரவு கோரிமேடு பகுதியில் தன்வந்திரி காவல் நிலைய போலீசார் ரோந்து சென்றபோது டீ கடை முன்பு இளைஞர் ஒருவர் பட்டா கத்தியுடன் கானா பாடலுக்கு ரீல்ஸ் எடுத்துக் கொண்டிருந்தார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டது. ரெட்டியார்பாளையம் லாம்பர்ட் சரவணன் நகரை சார்ந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் சஞ்சய் வயது 19 என்பதும் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைப்பதற்காக ரீல்ஸ் எடுத்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து சஞ்சயை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து கத்தியை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் துணை தாசில்தார்கள் 8 பேர் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி மாநில அரசிற்கு வருவாய் தரும் முக்கிய துறைகளில் ஒன்றான பத்திரப்பதிவுத்துறையில் திரளான சப்ரிஜிஸ்டர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இதனால் பல சப்ரிஜிஸ்டர் அலுவலகங்களில் பத்திரப்பதிவு பணிகள் பாதிக்கும் நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் பல்வேறு இடங்களில் பணியாற்றி வரும் 8 துணை தாசில்தார்கள் நேற்று இடமாற்றம் செய்யப்பட்டனர். இதில் 7 பேர் பத்திரப்பதிவுத்துறைக்கு மாற்றப்பட்டனர். புதுச்சேரி பத்திரப்பதிவுத்துறை சப் ரிஜிஸ்டராக உள்ள துணை தாசில்தார் பாலமுருகன் கலால் சப் கலெக்டர் அலுவலகத்திற்கும், தேர்தல் துறை துணை தாசில்தார்கள் வேல்முருகன், அனிஷ்குமார், மணிமாறன், பாகூர் தாலுகா அலுவலக துணை தாசில்தார் நாகராஜன், காரைக்கால் தாலுகா அலுவலக துணை தாசில்தார்கள் தண்டாயுதபாணி, தீனதயாளன், வில்லியனூர் சப் கலெக்டர் அலுவலக துணை தாசில்தார் ஷீலா ராணி ஆகியோர் பத்திரப்பதிவுத்துறைக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான ஆணையை துணை மாவட்ட ஆட்சியர் வினயராஜ் வெளியிட்டிருக்கிறார். மின்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், தனியார் மய நடவடிக்கையை கைவிட வேண்டும் என்று புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள 4 பிராந்தியங்களிலும் மின்துறை ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி மாநிலத்தில் மின்துறையை தனியார் மயமாக்கும் காரணத்தை கூறி அரசு மின்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பாமல் உள்ளதால் பணி சுமை அதிகரித்துள்ளதாக மின்துறை ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் மின்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பொறியாளர் தொழிலாளர்களின் அனைத்து பதவிகளையும் நிரந்தரம் செய்ய வேண்டும், தனியார் மய நடவடிக்கைகளை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி பிராந்தியமான புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய 4 பிராந்தியங்களிலும் மின்துறை பொறியாளர் தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் சங்கத்தின் தலைவர் வேல்முருகன் தலைமை தாங்கினார். புதுவையின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மின்துறை அலுவலகத்தில் பணிபுரியும் மின்துறை ஊழியர்கள் போராட்டத்தில் பங்கேற்றனர். போராட்டத்தால் மின் கட்டண வசூல் மையங்கள் பூட்டி கிடந்தது. இதனால் பொதுமக்கள் மின் கட்டணம் செலுத்த முடியாமல் பாதிக்கப்பட்டனர். அதேபோல காரைக்கால், மாஹே, ஏனாம் பிராந்தியங்களிலும் மின்துறை தலைமை அலுவலகம் முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி பாரதி வீதிகள் நகராட்சி சார்பில் ஆக்கிரமிப்பு அகற்றம் செய்யப்பட்ட நிலையில் எந்தவித முன்னறிவிப்புமின்றி அகற்றுவதாக கூறி கடைகளை அடைத்து வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன் அறிவிப்பின்றி ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து வெள்ளிக்கிழமை கடைகள் அடைத்து போராட்டம் நடைபெறும் என்றும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி மாவட்டம் மற்றும் நகராட்சி சார்பில் நகர்ப்புற பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகிறது. இன்று காலை முதல் பாரதி வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வந்த நிலையில் பாரதி வீதி, நேரு வீதி சந்திப்பு, பாரதி வீதி கொசக்கடை சந்திப்புகளில் பொக்லைன் வாகனம் கொண்டு நகராட்சி ஊழியர்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்றம் செய்து வந்த நிலையில் நகராட்சி சார்பில் எந்தவித முன்னறிவிப்பும் கொடுக்கப்படவில்லை என்றும் கடைகளின் பல்வேறு பொருட்கள் சேதமாகும் வகையில் ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலையில் அமர்ந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகளின் பேச்சுவார்த்தை நடத்தி வெள்ளிக்கிழமை வர தாங்களாகவே ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று அனுமதி அளித்தனர். இருந்தபோதும் நகராட்சியை கண்டித்து வெள்ளிக்கிழமை மார்க்கெட் மற்றும் பாரதி வீதியில் உள்ள அனைத்து கடைகளிலும் அடைத்து போராட்டத்தில் ஈடுபடுவதாக வியாபாரிகள் அறிவித்துள்ளனர். சுகாதாரத்துறை வாரிசுதாரர்கள் நலச்சங்கம் சார்பில் பணி வழங்க வலியுறுத்தி 8வது நாளாக குடும்பத்துடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் பணியின் போது இறந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு ஆண்டுதோறும் ஏற்படும் காலி பணியிடங்களில் 5% பணி வழங்கிட வேண்டும். ஆனால் கடந்த 15 ஆண்டுகளாக பணி வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் புதுச்சேரி சுகாதாரத்துறை வாரிசுதாரர்கள் நலச்சங்கம் சார்பில் இயக்குநர் அலுவலகம் எதிரே அனைத்து வாரிசுதாரர்களுக்கும் ஒருமுறை தளர்வு அளித்து கருணை அடிப்படையில் வாரிசுதாரர் பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கடந்த 11ஆம் தேதி முதல் காத்திருப்பு போராட்டத்தை துவக்கினர். தொடர்ந்து 8வது நாளாக இன்று சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் டேவிட், இணை ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் ஆகியோர் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் குடும்பத்துடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு நிர்வாக ஒதுக்கீட்டில் காலியாக உள்ள இடங்களுக்கு இறுதிக்கட்ட கலந்தாய்வு வருகின்ற 22ஆம் தேதி நடைபெறுகிறது. புதுச்சேரி சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் முதுநிலை மருத்துவ படிப்பிற்கான இடங்கள் சென்டாக் கலந்தாய்வு மூலமாக நிரப்பப்பட்டு வருகிறது. ஏற்கனவே 3 கட்ட கலந்தாய்வு முடிந்த நிலையில் காலியாக உள்ள இடங்களின் பட்டியல் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசு நிர்வாக ஒதுக்கீட்டில் காலியாக உள்ள இடங்களுக்கு இறுதிக்கட்ட கலந்தாய்வு நடைபெறவுள்ளது. கலந்து கொள்ள விரும்பும் மாணவர்கள் வருகின்ற 22ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் தங்களது விருப்பங்களை பதிவு செய்து கல்வி கட்டணத்தை செலுத்த வேண்டும். கல்வி கட்டணம் தொடர்பான கூடுதல் விவரங்களை இணையதளத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று 19/2/2025 காலை 10:30 மணியளவில் புதுடில்லியில் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி தமிழ்நாடு RSP டியின் கொள்கைகள் மற்றும் உறுப்பினர் படிவங்கள் அடங்கிய கோப்புகளை இந்திய தேர்தல் ஆணையரிடம் நேரில் சென்று கட்சியின் நிறுவனரும் பொதுச் செயலாளருமான தோழர் மு. ராஜா என்கின்ற ஆசீர்வாதம் அவர்கள் சமர்ப்பித்தார். உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பிரசாந்த், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஜெனி பிரின்சி மற்றும் புரட்சிகர இளைஞர் முன்னணி தமிழ்நாடு மாநில அமைப்பாளர் ஜேக்கப் ஸ்டான்லி மற்றும் தமிழ்நாடு புதுச்சேரி கட்சியின் நிர்வாகிகளும் உடனிருந்தனர். புதுச்சேரி காவல்துறையில் IRBN உதவி கமாண்டன்ட் இருவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் IRBN பிரிவு கடந்த 2005ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. அப்போது பணியில் சேர்ந்தவர்கள் தற்போது உதவி சப் இன்ஸ்பெக்டர் பதவிக்கு உயர்ந்துள்ளனர். பிறகு 2015ஆம் ஆண்டு சேர்ந்தவர்கள் ஏற்ற நிலைக்கு வந்துள்ளனர். இதன் பிறகு IRBN தேர்வு நடக்கவில்லை. மேலும் அமைச்சக ஊழியர்கள், அலுவலக ஊழியர்கள் நியமிக்கவும் IRBN தலைமையகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் கோப்புகளை கிடப்பில் வைத்துள்ளனர். IRBN காவலர்களில் சிலருக்கு மட்டும் தொடர்ச்சியாக பணியும், சிலர் விடுமுறை அனுபவிப்பது என்று முறைகேடு நடப்பதாக திரளான புகார்கள் காவல்துறை தலைமையகத்திற்கு சென்றது. IRBN தலைமையக உதவி கமாண்டன்ட் ரினீஷ் சந்திரா, செந்தில் முருகன் இருவர் மீதான புகார்கள் குறித்து DGP Shalini Singh விசாரணை மேற்கொண்டு வந்தார். இதனிடையே கடந்த 2024ஆம் ஆண்டு திறக்கப்பட்ட IRBN தலைமையக கட்டிடத்தை புதுப்பித்து DGP மூலமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு மீண்டும் திறந்து வைத்தனர். இந்நிலையில் IRBN உதவி கமாண்டன்ட் ரினீஷ் சந்திரா ஏனாமிற்கும் உதவி கமாண்டன்ட் செந்தில் முருகன் மாகியர்க்கும் மாற்றி DGP Shalini Singh உத்தரவிட்டார். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெண்களுக்கு இலவச ஓட்டுநர் பயிற்சிக்கான உரிமத்தை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வழங்கினார். புதுச்சேரி திருபுவனை பிப்டிக் எலக்ட்ரானிக் பார்க்கில் இயங்கி வரும் மெரிகோ லிமிடெட் நிறுவனமும் புதுச்சேரி லோட்டஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனமும் இணைந்து திருபுவனை பகுதியிலுள்ள ஏழை எளிய பெண்கள், பெண் தொழிலாளர்கள் பயன்பெறும் வகையில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பினை உறுதி செய்யும் வகையில் கார், ஆட்டோக்கள் ஓட்ட இலவச வாகன ஓட்டுநர் உரிமைக்கான பயிற்சி 15 பேருக்கு முதல் முயற்சியாக இலவச ஓட்டுநர் பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சி முடித்த பெண்களுக்கு புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஓட்டுநர் உரிமத்திற்கான அடையாள அட்டையை தனது அலுவலகத்தில் வழங்கி வாழ்த்தி பேசினார். மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் பேசுகையில், பெண்கள் ஆண்களுக்கு நிகராக வாகன ஓட்டுநர் உரிமம் பெறுவது தற்போது அதிகரித்து வருகின்றது. இதில் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்த தன்னம்பிக்கையுடன் பல்வேறு பணிகளை செய்து பொருளாதாரத்தில் மேம்பட்டு வரும் கிராமப்புற ஏழை எளிய பெண்கள் இலகுரக வாகனங்கள் ஓட்டுவதற்கு தற்போது புதுச்சேரி சாலை போக்குவரத்து துறையின் மூலமாக வாகனம் ஓட்டும் உரிமம் பெறுவது மகிழ்ச்சியாக உள்ளது என்று கூறினார். இந்த இலவச ஓட்டுநர் பயிற்சிக்கான துவக்க விழாவில் முன்னதாக வில்லியனூரில் பணியாற்றிய சப் கலெக்டர் சோமசேகர அப்பாராவ் கொட்டாரு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஓட்டுநர் பயிற்சிக்கான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்ததும் குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் அலுவலகத்தில் பெண்களுக்கான ஓட்டுநர் உரிமம் வழங்கும் நிகழ்ச்சியில் திருபுவனை மேரிகோ நிறுவனத்தின் தலைமை அதிகாரி ரவீந்தர் சோப்ரா, மனிதவள அதிகாரி ஜோசப் பீட்டர், மனிதவள துணை அதிகாரி ராமமூர்த்தி, லோட்டஸ் பவுண்டேஷன் இயக்குனர் சமயவேலு மற்றும் அலுவலக ஊழியர்கள், பெண்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் முடிவில் லோட்டஸ் பவுண்டேஷன் மேலாளர் காயத்ரி அனைவருக்கும் நன்றி உரையாற்றினார். வில்லியனூர் விவேகானந்தா அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் பாண்டிச்சேரி ரோட்டரி மிட்டவுன் சங்கம், சென்னை அம்பத்தூர் ரோட்டரி சங்கம் மற்றும் கனடா நாட்டின் தொண்டு நிறுவனம் ஸ்கோ அமைப்பு இணைந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் 1500 பள்ளி மாணவர்களுக்கு 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள விவேகானந்தா அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் பாண்டிச்சேரி ரோட்டரி மிட்டவுன் சங்கம், சென்னை அம்பத்தூர் ரோட்டரி சங்கம் மற்றும் கனடா நாட்டின் தொண்டு நிறுவனம் ஸ்கோ, அதாவது sleeping children around the world அமைப்பு இணைந்து அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளை சார்ந்த 12 வயதுக்குட்பட்ட ஏழை எளிய 1500 மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 4000 மதிப்புள்ள கல்வி உபகரணங்கள், படுக்கை விரிப்பு, போர்வை, துண்டுகள், கொசுவலை, விளையாட்டு உடுப்புகள் அடங்கிய கிட் வழங்கப்பட்டது. 1500 மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் உபகரணங்களின் மொத்த மதிப்பு 60 லட்சம் ரூபாய் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பாண்டிச்சேரி ரோட்டரி மிட்டவுன் தலைவர் வெங்கடேசன், செயலாளர் விக்ரம், ரீமன், பீட்டர், கிருஷ்ணராஜ், ராஜ் எவ்ரீஸ், ஆனந்தன், ரவி மற்றும் கள பணியாளர்கள், உறுப்பினர்கள் புதுச்சேரி கல்வித்துறை உதவியுடன் செய்திருந்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால் குப்பம் மற்றும் திருபுவனை பகுதியில் கபசுர குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களின் பெருமுயற்சியால் பரவி வரும் மர்ம காய்ச்சல், அதன் விளைவாக ஏற்படும் உயிர் சேதத்தை கருத்தில் கொண்டு புதுச்சேரி முதல்வர் மற்றும் சுகாதாரத்துறை இயக்குனர், ஆயுஷ் துறை இயக்குனர் ஆகியோரை சந்தித்து உடனடியாக இக்காய்ச்சலால் பொதுமக்கள் படும் துயரை எடுத்துரைத்து காய்ச்சல் பரவாமல் தடுப்பதற்கான வழிவகைகளை கண்டறிந்து ஆயுஷ் துறையின் மூலமாக வருமுன் காப்போம் என்ற நோக்கில் இந்த கபசுர குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சி திருபுவனை மற்றும் கலித்தீர்த்தல் குப்பம் பகுதியில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு கபசுர குடிநீர் அருந்தி பயனடைந்தனர். மேலும் பொதுமக்கள் நலன் கருதி தொடர்ந்து 5 நாட்கள் இந்த கபசுர குடிநீர் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. காலையில் கபசுர குடிநீர் அருந்தி இந்த மர்ம காய்ச்சலால் ஏற்படும் சளி மற்றும் தொடர் காய்ச்சலால் இருந்து விடுபட வேண்டுமென்று சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த கபசுர குடிநீரை வெறும் வயிற்றில் அருந்தலாம், உணவுக்கு பின்னும் அருந்தலாம். வயிறு எரிச்சல், வயிற்று வலி உள்ளவர்கள் அளவாக உணவு உண்ட பின் அருந்துவது நல்லது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அருந்தலாம். கர்ப்பிணி பெண்களும் அருந்தலாம்.
நாள்பட்ட நோய் மற்றும் மருந்து எடுத்துக் கொள்பவர்களும் அருந்தலாம். பெரியவர்களுக்கு 15 மில்லி, சிறியவர்களுக்கு 5 முதல் 10 மில்லி வயதுக்கேற்ப இது மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படிதான் வழங்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமாரி தாயார் சுப்புலட்சுமி அம்மையாரின் இறுதி சடங்கில் புதுச்சேரி முதல்வர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார், ஆதிதிராவிடர் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் இளங்கோவன், அமைச்சரின் பாதுகாப்பு அதிகாரி வெங்கடேச பெருமாள் ஆகியோரின் தாயாரும் மறைந்த ஆறுமுகம் என்கின்ற கிருஷ்ணன் அவர்களின் துணைவியானருமான சுப்புலட்சுமி வயது 68 அவர்கள் மாரடைப்பால் நேற்று அதிகாலை மரணமடைந்தார். அவரது உடல் அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் அஞ்சலிக்காக லாஸ்பேட்டை ECR சாலையில் உள்ள அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் இல்லத்தில் வைக்கப்பட்டது. அங்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், திருமுருகன், பாஜக கட்சியின் மாநில தலைவர் MP Selvaganapathi, Congress தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கரன், கல்யாணசுந்தரம், லட்சுமிகாந்தன், வெங்கடேசன், சம்பத், தலைமை செயலாளர் சரத் சௌகான் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு மறைந்த சுப்புலட்சுமி அம்மையாரின் உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். மேலும் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறினர். மேலும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக கட்சியினர் உள்ளிட்ட அரசியல் கட்சியினர், அரசு துறையின் அதிகாரிகள், முக்கிய பிரமுகர்களும் அஞ்சலி செலுத்தினார்கள். இன்று காலை 10 மணியளவில் அவரது இறுதி சடங்கு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அவரது உடல் அமைச்சரின் இல்லம் அருகே உள்ள தோட்டத்தில் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் புதிய மின்மாற்றி மற்றும் மின்பாதை அமைப்பதற்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமத்தில் அவ்வை நகர், வெங்கடாஜலபதி நகர், வரதராசன் நகர் ஆகிய பகுதிகளில் கடுமையான மின் தட்டுப்பாடு நிலவி வந்தது. கலிதீர்த்தால் குப்பம் கிராமத்தில் சுகுமார் நகர் பகுதியில் மின் அழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனை கண்டறிந்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மேற்கண்ட பகுதிகளுக்கு திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசு அனுமதி பெறப்பட்டு அவ்வை நகருக்கு மின் தட்டுப்பாட்டை போக்கும் வகையில் புதிய 200 kVA மின்மாற்றி ரூபாய் 17,93,740 ரூபாய் செலவில் அமைப்பதற்கும், சுகுமார் நகர் மின்னழுத்த குறைபாட்டை போக்க மும்முனை மின்பாதை அமைப்பதற்கு ரூபாய் 1,72,000 மதிப்பீட்டிலான பூமி பூஜை அவ்வை நகரிலும் மற்றும் சுகுமார் நகரிலும் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேல் மற்றும் மின்பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். காரைக்கால் மஸ்தான் சாஹிப் வையுலாக் தர்கா கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு ஊர்வலத்தில் திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். காரைக்காலில் மஸ்தான் சாஹிப் வையுலாக் 202ஆம் ஆண்டு கந்தூரி விழா கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. முக்கிய நிகழ்வான மின் அலங்கார சந்தனக்கூடு ஊர்வலம் நேற்று முன்தினம் இரவு நடைபெற்றது. ரத பல்லக்கு முக்கிய வீதிகள் வழியாக நேற்று அதிகாலை தர்காவை வந்தடைந்தது. ஊர்வலத்தில் கண்ணாடி பல்லாக்கு, சாம்பிராணி சட்டி பல்லக்கு மற்றும் பல அலங்கார ஊர்திகள் அணிவகுத்து சென்றன. முன்னதாக குதிரைகள் பூட்டிய சாரட் வாகனத்தில் மலர் போர்வை ஊர்வலமாக கொண்டு வந்து மஸ்தான் சாஹிப் வைலாக் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் போர்த்தி சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. பின் சந்தனம் பூசும் வைபவம் நடைபெற்றது. இதில் திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், நாக தியாகராஜன், சீனியர் SP Lakshmi Soujanya, மாநில ஹெச் கமிட்டி தலைவர் இஸ்மாயில், முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சுப்பிரமணியன் உட்பட திரளானோர் பங்கேற்றனர். சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் கடந்த 2009ஆம் ஆண்டு வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்ட தினத்தை கருப்பு தினமாக அனுசரித்து புதுச்சேரியில் வழக்கறிஞர்கள் பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை ஐகோர்ட் வளாகத்தில் கடந்த 2009 பிப்ரவரி 19ஆம் தேதி காவல்துறையினரால் வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்ட தினத்தை ஆண்டுதோறும் வழக்கறிஞர்கள் கருப்பு தினமாக அனுசரித்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நீதிமன்ற பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி பிப்ரவரி 19ஆம் தேதியான இன்று புதுச்சேரி வழக்கறிஞர்கள் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் கருப்பு பேட்ஜ் அணிந்து கோர்ட் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ரமேஷ் தலைமை தாங்கினார். செயலாளர் நாராயணகுமார் முன்னிலை வகித்தார். பொருளாளர் ராஜி பிரகாஷ், துணைத் தலைவி இந்துமதி மற்றும் 27 நீதிமன்றங்களை சார்ந்த 1300க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இதில் கலந்து கொண்டனர். இதனால் வழக்கமான நீதிமன்ற பணிகள் பாதிக்கப்பட்டது. வழக்குகள் வேறு ஒரு தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டன.